கெட்ட வார்த்தை எம்ஜிஆரை பற்றி எதுக்கு மீண்டும் மீண்டும் கொஞ்சம் பேரெல்லாம் என் கமெண்ட் போட்டு எனக்கு தெரியல. இந்த கமெண்ட் உங்களுக்கு படிக்க தெரியலன்னு நான் சொல்கிறேன். முழு திருடன் எம்ஜிஆர் அந்த மாதிரி தான். அவங்க இந்த உலகத்தில் இப்போ இல்லை. அது அப்புறம் எதுக்கு அப்புறம் அவங்கள மீண்டும் திட்டுறேன்னு எனக்கு தெரியல. அவங்க இருக்கும்போது அவங்க நேரடியாக போய் ஃபேஸில் போய் சொல்ல வேண்டியது தானே. அது இல்லாமல் அவங்க இல்லாத அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் அவங்கள பற்றி என்னமோ உங்களுக்கு இஷ்டப்படி எல்லாம் பேசுகிறது. எவ்வளோ பேர் அவங்கக்கிட்ட அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படியெல்லாம் சொல்கிறேன். அவங்கள இப்போவும் அவங்கள ரொம்பவே மரியாதை கொடுத்து ரொம்பவே என்ன அந்த மாதிரி அவங்கள. அப்போது நீங்கள் சில பேர் பேட் கமெண்ட்ஸ் அவங்கள மோசமாக திட்டுற. நீங்கள் எனக்கு எந்த கமெண்ட் வேணாலும் கொடுங்க, என்னை பற்றி என்ன வேணாலும் சொல்லுங்கள், பேடு எதை தெரி என்ன எது கெட்ட வார்த்தை இருந்தாலும் சொல்லுங்கள், பிரச்சனையே கிடையாது. அவங்கள விட்டுடுங்க, அவங்கள விட்டுடுங்க. என்ன சொல்லுங்கள், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் எது வேணாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு உங்கள் இருக்கிற இடத்துல வரலாம், அங்கேருந்து என்ன சொல்லுங்கள், நான் அது கேட்டு போகலாம். அவங்கள விடுங்க ப்ளீஸ். அது வேறு ஒரு வார்த்தை இல்லை எனக்கு சொல்கிறதுக்கு. ஓகே, இது எவ்வளோ இப்போ.